வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விக்கிரவாண்டி ரிப்போர்ட், அதாவது விக்கிரவாண்டியில் வந்து இந்த கள்ளக்குறிச்சி அந்த பிரச்சனை வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு திமுக கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சந்தேகத்துடன் பார்க்குதான். அதற்காக விரைவில் sabarisan அவர்கள் அங்கே செல்ல போகிறதா ஒரு தகவல் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிடம் ஒரு பெரிய எழுச்சி இல்லை. ஏன்னா திமுகவுக்கு இன்றைக்கி கிடைச்ச ரிப்போர்ட் என்ன, அவங்க இதை எப்படி பார்க்குறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி திமுக ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எப்படியும் இந்த தேர்தலில் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் போன தடவை பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே பெற்ற வாக்குகளை விட மிக மிக குறைவாக வாங்கணுங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதற்கு தக்கபடி ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் தவறாமல் இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு கூடுதல் பொறுப்பு கொடுத்து அங்கே சில வேலைகளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க பொழுது. இதனால் இப்போவே திமுக வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க நிலவர பிரகாரம் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி கார்னர் பண்ணுறது, இன்னும் குறிப்பாக அங்கே பே பேசக்கூடியவங்க நிறையா, அதாவது உள்ளடி வேலை அப்படிங்கிறது இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே உள்ளடி வேலை செய்வதற்கு இன்றைக்கி ஆட்கள் தயாராகிட்டாங்க. ஐயா எதிர்பார்த்தது நடக்காது அப்படிங்கிறது தான் முதல் கட்ட ரிப்போர்ட். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க குடும்பம் மட்டும், ஐயா குடும்பம் மட்டும் சம்பாதிக்கலையே, சம்பாரிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பெருசாக தொகுதியில் உலாவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது திமுக மேலே கோபம், அது இந்த கள்ளச்சாராய பிரச்சனையில் அது மெட்டீரியல் ஆகிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சரியான ஒரு ஒரு பிரச்சாரத்தை எடுக்கலையோ அப்படிங்கிறது என்ன தோணுது. இதுக்கு மேலே பிரச்சாரம் பண்ணாலும் என்னன்னா வலுவான பல பிரச்சனைகள் அங்கே ஓடிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிப்பா திமுகவுடைய போகலாம் அப்படின்னு பெரும்பாலானவங்க நினைக்கிறாங்க ஒன்று. இன்னொன்று, திமுக தரப்புல இறங்கி அடிக்கக்கூடிய அமைச்சர்கள், அதுவும் இல்லாமல் ஃபண்டு, இதை எதிர்கொள்ள முடியாமல் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தவிச்சிட்டு இருக்குன்னே சொல்லணும். ஏன்னா என்னதான் வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு ஆள்லாம் கூட்டம் வந்தாலும் காசு இல்லாமல் வேற என்ன பண்ண முடியும்? டெல்லியிலேருந்து பணம் வருது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பணம் பெருசாக இன்னும் வந்து சேரல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி நிற்காதனால அதிமுக வாக்கு வங்கி கிடைச்சிரும்னு நினைச்சா அதிமுக வேற ஒரு கணக்கு போடுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி இவங்கெல்லாம் நின்று பெரிய அளவுக்கு வாக்கு வித்தி வாக்கு வாங்கிட்டாங்கன்னா அது அதிமுகவுக்கு இடைஞ்சலாக போயிடும். ஏன்னா அதிமுக வாக்கு வந்து பாமகவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற இமேஜ் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அதிமுக ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால சொல்ல முடியாது. இப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தா அவங்க அங்கே இருக்கக்கூடிய கே கீழே கட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ட்டையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட திமுக இருந்த பார்க்க முடியுது. அதனால அதிமுக ஓட்டுல பெரும்பாலும் திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்போடு நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் தொகுதியில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுன்னு திமுக கிடைச்சிருக்கேன்னா திமுகவுக்கு எதிரான கோபம் அப்படிங்கிறத வந்து வன்னியர்கள் மட்டும் ஒரு வன்னியர் ஓட்டு கிடைக்குது. ஆனால் வன்னியர்கள் இல்லாத மற்றவர்களுடைய ஓட்டு ஒரு ஓட்டு கூட வன்னியருக்கு கிடைக்காது. திமுகவுடைய பலம். இந்த கள்ளச்சாராய விஷயத்தை வந்து மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு ஒருவேளை அங்கே அதிமுக நின்றிருந்து இன்னும் ஃபோர்ஸாக பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு மெட்டீரியல் ஆயிருக்குங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. வன்னிய மக்கள் இருந்தாலும் அந்த வன்னிய மக்கள்கிட்ட ஒரு நம்பகத்தன்மையை தாண்டி டாக்டர் ஐயா அந்த குடும்பம் மேலே பெருசாக ஒன்றும் ஈர்ப்பு இல்லை, எப்படி வந்து தருமபுரியில் வந்து சௌமியா தோத்தாங்களோ அந்த ஒரு கதை தான் இருக்குது. சௌமியாக்காக அங்கே வேலை பார்த்தது வேற, அந்த அளவுக்கு இன்னைக்கு வேலை பார்க்கல. ஏன்னா டாக்டர் ஐயாக்கே வருத்தம் பொழுது அங்கே வந்து இந்த அளவுக்கு வேலை பார்க்கலன்ட்டு. இன்னைக்கு சட்டசபையில் கூட ஜி கே மணி வெளியேறி இருந்த காரணம் அதுதான், எல்லாமே மெட்டீரியல் தான். விக்கிரவாண்டி தேர்தல் இல்லைன்னா இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை இன்னைக்கு வந்து சபையில் வந்து ஜி கே மணி எழுப்பியிருக்கவே மாட்டார். எல்லாருக்கும் தெரியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்னன்னு. இன்னொன்று, இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கூட ஐயாவும் எடப்பாடியும் நடத்தின நாடகம் அப்படின்னு திமுக இன்னைக்கு அழுத்தமாக ஏற்கனவே பதிவு பண்ணிட்டாங்க. ஒன்று. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டு போன பிறகு கூட நாங்கள் அதை கைவிட மாட்டோம்னு ஸ்டாலின் சொல்லிட்டார். அது வந்து இன்னைக்கு வந்து வன்னியர்கள் மத்தியில் அவங்களுக்கும் தெரியுது இல்லை. நீங்கள் அங்கே லோக்கலில் போய் பார்த்துக்கும் போது விக்கிரவாண்டியிலிருந்து வரக்கூடிய எல்லா தகவலும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சிலாம் பெரிய இம்பேக்டே வராதுங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி பெரிய இம்பேக்ட் நினைச்சாலும் அங்கே பெருசாக எதிரொலிக்கலைங்கிறது திமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம். அதையும் தாண்டி sabarisan போவது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட். அப்போ திமுக ஏதோ ஒன்று நினைக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, எந்தெந்த இடங்கள்ல அவர்களுக்கு வாக்கு வங்கி கம்மியாக இருக்கோ அங்கே இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். வன்னிய மக்களிடமே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜ ஜெகத் ரட்சகன்லேருந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவர்களிடம் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. எந்தெந்த இடத்துல வன்னியர்களுக்கு வாக்கு அதிகமாகுதோ அந்தந்த இடத்துல வாக்குகளை குறைக்கணும், இல்லை அவங்க வாக்கு போடாமல் கூட இருக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க. அதுக்கு ஒவ்வொருத்தட்டையும் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர்கள், அந்த எம்பிக்கள் இவங்ககிட்டலாம் நிறைய பொறுப்புகள் கொடுக்க இருக்கிறதுனால அவர்கள் தவறு செய்தால் திமுக இந்த தடவை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுனால முதலமைச்சர் வந்து ஏற்கனவே இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் பெரிய அப்செட்டில் இருக்கிறதுனால தங்கள் ஆட்சிக்கு இன்னும் மக்கள் வந்து உறுதுணையாக இருக்கார்கள் அப்படின்னு நிலைநாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாக பார்க்குறாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் ஒருவேளை ஓரளவுக்கு கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் ஜெயிக்காது, பாட்டாளி மக்கள் கட்சி ஓரளவுக்கு ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டில் தோத்தாங்கன்னா பார்த்தீங்களா அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சித்திரம் கிடைச்சிரும். அதை வந்து திமுக விரும்பல. என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க, திமுக தாங்க. அதற்கு வந்து மற்ற எந்த கட்சியும் எதிராளி ஆகாது. குறிப்பாக அதிமுக எதிர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களும் இதை பெருசாக ரசிக்கல. இது திமுகவுக்கு பலம். இப்படி பல விஷயங்களில் தாக்குதல் நடத்திட்டு இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி தூங்கிட்டு இருக்குன்னே சொல்றாங்க. ஏன்னா திமுக அசுர வேகத்தில் வேகமாக முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சியை கூட மெட்டீரியல் ஆக்க முடியாத இடத்துல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. ஒன்று. இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மது மது அப்படிங்கிற ஒரு மேட்டரை வச்சுக்கிட்டு டெவலப் ஆக முடியுமான்னு தெரியல. ஏன்னா அங்கே நிறைய போகிற ஆடியோலாம் என்ன ஆடியோ வருது, டாக்டர் ஐயா உங்க குடும்பம் எவ்வளோ சம்பாரிச்சது, திடீர்னு அதிமுக கிட்ட சி வி சண்முகத்திட்ட பேசிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி ஏன் திடீர் நம்ம ஐயா வந்து ஏன் திடீர்னு ஓவர் நைட்ல அண்ணாமலையோட கூட்டணி வைக்கிறாரு? இன்னும் குறிப்பாக நீட் தேர்வு வேணாம் வேணாம்னு ஐயா சொல்றாரு. நீட் தேர்வுக்கு எதிராக பிஜேபி பண்ணுது, இவர் ஏன் கண்டிக்க முடியல? இப்படி பலவிதமான விஷயங்கள், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்கல, இப்படி நிறைய விஷயங்கள் திமுக எழுப்பக்கூடிய விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் எடுபடுது. அதனால் நம்ம பார்த்த வரைக்கும் அங்கே கேள்விப்பட்ட வரைக்கும் விக்கிரவாண்டி தொ தொகுதியில் எப்பயும் போல அதிக எண்ணிக்கையில் அதிக எண்ணிக்கை விஷய வித்தியாசத்தில் திமுக ஜெயிக்கும். ஏன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும், அது அதிமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இல்லை, ஒருவேளை அதிமுகவுக்கும் அங்கே என்ன பிரச்சனைனா, இதே அதிமுக நின்றுருந்தா இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை வச்சு இப்போ அங்கே நடக்கிற அராஜகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் நடத்தியிருக்கோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுறதுக்கு கேடர் இருக்காங்களாங்கிறது ஒரு சந்தேகம். தமிழ்நாடு முழுக்க கவனம் ஈர்க்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு எடப்பாடி இருக்கார். அது ஐயாட்டல், அதை ஒத்துக்கணும். ஏன்னா ப பல இடத்துல அவங்களுக்கெல்லாம் இப்போ ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் ஐயாவும் பெருசாக செலவு பண்ண மாட்டார். அது ஒரு பெரிய காரணம். எப்படி ஈரோட்டில் வந்து ஓரளவுக்கு எடப்பாடி செலவு பண்ணார். இப்போ எம்பியில் கூட ஈரோட்டில் ஆற்றல் அசோக்குமார் செலவு பண்ணார். ஆனால் இந்த தடவை இன்னொருத்தருக்காக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செலவு பண்ணாது. சௌமணிக்கு செலவு பண்ணாங்க, இங்கே விக்கிரவாண்டியில் செலவு பண்ணலங்கும் போது அவங்க தொண்டர்கள்ட்டே ஒரு பெரிய ஒரு இது. இன்னொன்று வந்து பிஜேபியினர் எத்தனை ஓட்டு போட்டுருவாங்க, ஃபண்டுக்காக வெயிட்டிங். இங்கே ஃபண்டு இறங்கி எல்லாரும் அசுர வேகத்தில் சொல்லிட்டார். sabarisan வர்றார், அப்படி வர்றார், இப்போ நிறையா ஓட்டு வாங்கினா நமக்கு நல்லது கிடைக்குங்கிறதுனால திமுக பல வேகமாக, அதாவது பல தூரத்தில் இருக்காங்க. விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் பின்தங்கி இருக்குது. இதுதான் என்னுடைய நிலைமை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.